வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இது நேரடியாக கூறப்போனால் கிளீன் லங்கா, கிளீன் லங்கா, சுத்தமான இலங்கை. ஆம், என்ன அது கிளீன் லங்கா? பலர் பல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிளீன் லங்கா என்று கூறிவிட்டு அனுரா NPP அரசு அக்கறை இல்லாமல் அந்த கிளீன் லங்காவில் அழுக்கு படிந்திருக்கிறது, கிளீனாகவில்லை, அதாவது சுத்தப்படுத்தவில்லை என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பல பதாகைகள், பல போஸ்டர்கள், பல டிசைன்களில் பல விதமாக சர்ச்சையான, நக்கலான, அதாவது கேலியான சித்திரங்கள் கூட வரையப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம், கிளீன் லங்கா என்றால் என்ன, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். ஆம், அனுரா அரசின் NPP அரசின் கிளீன் லங்கா என்று கூறப்படுவது வெறும் புறச்சூழலிலே இருக்கின்ற சுத்தம் செய்வதோ அது மாத்திரமல்ல, அதுவும் இருக்கிறது. அதுவும் சேர்ந்து அதே வேளையிலே அலுவலகங்களிலே இருக்கின்ற அந்த அழுக்கான லஞ்சம், ஊழல், சோம்பல்தனம், அனாவசியமான செலவு இவைகளையும் சுத்தம் செய்வதுதான் அந்த அரசினுடைய கிளீன் லங்காவுக்குள் அடங்குகின்ற விடயம். அதே வேளையிலே கல்வித்துறை என்று பார்க்கின்ற பொழுது மாணவர்களிடையே இருக்கின்ற சோம்பலை தூசி தட்டி அந்த அழுக்கை சுத்தப்படுத்தி அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து புதிதான ஒரு உத்வேகமான புதிய இரத்தத்தை ஊட்டுவதுதான் அதுவும் அந்த கல்வித்துறையிலே இருக்கின்ற கிளீன் லங்கா. அதே வேளையிலே போதை வஸ்திலே அடிமைப்பட்டிருக்கின்ற அவர்களுடைய வாழ்க்கையை சுத்தப்படுத்தி, அவர்களுடைய வருங்காலத்தை சுத்தப்படுத்தி, வருங்கால வாழ்க்கையை அந்த வழியை சுத்தப்படுத்தி சுவாச நல்ல வாசனையான வருங்காலத்திற்கு ஆரோக்கியமான அந்த வாசனையான ஆரோக்கியமான நீண்ட நாட்கள் அவர்கள் தங்கள் கல்வி தொடர்பிலே அந்த கல்வியிலே வாழக்கூடிய அளவுக்கு சுத்தப்படுத்துவதும் அந்த கல்வித்துறையிலே மாணவர்களுக்காகவும் மற்றும் இந்த போதை வஸ்து ஒழிப்பு, அந்த போதை வஸ்தை சுத்தப்படுத்தி போதை வஸ்து இல்லாத உலகத்தை அந்த இலங்கையை ஏற்படுத்துவதுதான் அதுவும் கிளீன் லங்காவுக்குள் சுத்தமான இலங்கைக்குள் அடங்குகிறது. அது மாத்திரமல்லாமல் துவேசம், துவேசம் என்று நாங்கள் கூறுகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், ஒரு துறவி ஒருவர், அதாவது பௌத்த துறவி ஒருவர் பல காலங்களாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார். துவேசத்தினூடாக சில விடயங்களை, சில சர்ச்சையான கருத்துக்களை, செயற்பாடுகளை செய்ததன் காரணத்தினால் பிணை கூட மறுக்கப்பட்டு மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். இது அவர்களுடைய ஒரு சாதனையாக இருக்கிறது. அவர்கள் ஒரு பௌத்தர்களாக அந்த ஆளுங்கட்சி இருந்த போதிலும் அவருக்கு தொடர்ந்து ஒற்றை கண்ணை மூடி ஒற்றை கண்ணை சைகை காட்டாமல் அவர்கள் நீதியான துறையிலே, நீதித்துறையிலேயும் அவர்கள் அந்த துவேச, அந்த இன மத வேறுபாடு இல்லாத அந்த மக்கள் ஒற்றுமையிலேயும் அந்த கிளீன் லங்கா அடங்குகிறது. அந்த ஒற்றுமையிலேயும் அவர்கள் ஒரு சுத்தத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அதே வேளையிலே நாங்கள் மதம் மொழி சார்ந்து இல்லாமல் அவர்கள் முழுமையாக ஒட்டுமொத்தமான இலங்கையர்கள் என்ற ரீதியிலேயும் அவர்கள் கிளீன் லங்கா, அதாவது சுத்த இலங்கை என்ற விடயத்தையும் அங்கேயும் அந்த கிளீன் லங்கா உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கூட இல்லாமல் வைத்தியத்துறையிலே, சட்டத்துறையிலே, நீதித்துறையிலே, பாதுகாப்பு துறையிலே மற்றும் சுற்றுச்சூழல் துறையிலே மற்றும் சுகாதாரத்துறையிலே, அபிவிருத்தி துறையிலே, இப்படி பல விடயங்களுக்குள் அவர்கள் அந்த சுத்தமான இலங்கை, அந்த கிளீன் லங்காவை கொண்டு வருகிறார்கள். ஆம், அத்தோடு கூட நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய விடயம் புறச்சூழலோ புற முக சிரிப்போ இல்லாமல் அகத்திலே, அதாவது மனதிலே ஒற்றுமையையும் மனதிலே அவர்கள் ஏற்படுத்த போகின்ற அந்த கிளீன், அந்த சுத்தத்தையும் அவர்கள் பொதுமக்களிடையே மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமான அனைத்து சமூகங்களிடையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதையும் அவர்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். வழிபாடுகள் பௌத்த மதமாக இருந்தாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, அகத் தூய்மையோடு ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுடைய மதத்தை ஒழுகுகின்ற வகையிலே அந்த சுத்தமான இலங்கை அதற்குள்ளும் அடங்குகிறது. ஆமாம், வெறும் புறச்சூழல் மாத்திரம் சுத்தமான இலங்கை கிளீன் லங்காவுக்குள் அடங்காது. அகத்திலேயும் மற்றும் வருங்காலம், அபிவிருத்தி, இப்படியான கல்வி, போதை ஒழிப்பு, மும்மொழி கல்வி என்று பல விடயங்களிலேயும் இந்த சுத்தமான இலங்கை அடங்குகிறது என்பதை மற்றவர்களும், இந்த பதாகைகளை போடுபவர்களும், அந்த கேலி சித்திரம் வரைபவர்களும், வெறும் விமர்சனத்துக்காகவும் வியாபாரத்துக்காகவும் யூடியூப் சேனல் நடத்துபவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை நாங்கள் இப்படியான இந்த கிளீன் லங்காவிற்கு, இந்த சுத்தமான இலங்கைக்கு Lanka4 ஊடகமும் கட்டாயம் முடிந்தவரை அதிகபட்சம் உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.